அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எண்ணெயை எப்படி சிக்கனமாக பயன்படுத்துறதுன்ற ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. அந்த டிப்ஸ் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன், ரொம்பலாம் ஊற்றலை. இது பார்க்க வந்து பெரிய சட்டி மாதிரி இருக்கான குட்டி சட்டி தான். 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போது சிக்கன் பீஸ் வந்து இவ்வளோ இருக்குது. நமக்கு வந்து எவ்வளோ இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சட்டி நிமிர பீஸ் வச்சுக்கிட்டாலும் சரி, இப்போ நல்லா ஒரு மாதிரி மொறு மொறுன்னு தான் வந்து சிக்கன் பொரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கணும். அது வந்து நமக்கு ஓவர் எண்ணெயும் உடம்புக்கு கெடுதல். ஓவராக வந்து எண்ணெயில் போய் டீப் ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட்டா அது வந்து உடம்புக்கு கெடுதல். ஆனால் நம்ம அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறைய கறி போட்டு அதை வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சு நம்ம அதை வந்து வேக விட்டோம்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் கிடைக்கும். மொறுமொறுப்பு தேவைப்படாது. ஏன்னா நமக்கு மொறுமொறுப்பு வேண்டாம். நமக்கு சிக்கன் 65 மாதிரியே வெந்திருக்கணும், நல்லா ஜூஸியாக இருக்கணும். மொறுமொறுப்பு தேவைன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுறது வந்து உங்களுக்கு கெடுதல் இல்லை. ஆனால் இதையே நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் தானே ஊற்றிருக்கோம். ஆனால் பாருங்கள், சட்டியில் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு பாருங்கள். அந்த இவ்வளோ கறி போட்டிருக்கோம், ஆனால் எண்ணெய் வந்து நிறையாவே நமக்கு மிச்சமாகவே இருக்குது. இப்போ எல்லாமே வெந்துருச்சு. அப்படி இருந்தாலும் எண்ணெய் இருக்குது. இன்னும் வந்து எத்தனை பேஜ் வேணாலும் நீங்கள் இந்த எண்ணெயிலேயே போட்டு போட்டு அப்படியே இதே மாதிரியே மூடி மூடி வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் 65 சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் ஆயில்லெஸ், அதாவது ரொம்ப எண்ணெய் கம்மியாக ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். எண்ணெய் வந்து நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம திருப்பி திருப்பி அதுலேயே வந்து நம்ம இன்னும் எத்தனை பேஜ் வேணாலும் சிக்கன் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணால், இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஆயில் ரொம்ப கம்மியாகவும் யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் நம்ம எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட முடியலை, இப்போ டயட்டில் இருக்கிறாங்க, எண்ணெய் பொருள் சாப்பிடக்கூடாதுன்றாங்க, அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப ரொம்ப நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு சாப்பிடையில. ஆனால் நமக்கு பொரிச்சு சாப்பிட்ட அதே ஃபீலிங் கிடைக்கும். அதுக்காக டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கம்மியாக எண்ணெய் ஊற்றி நான்ஸ்டிக் கடாயில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியே நீங்கள் எவ்வளோ கோழி வேணாலும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் மீனும் பொரிச்சு எடுக்கலாம்.
இப்போது ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நம்ம மளிகை ஜாமான் வாங்கி வச்சோன்னா, அதாவது பொடிங்க முக்கியமான பொருளெல்லாம் வந்து வெளியே வச்சோன்னா வண்டு வரும். அதுக்காகவே நான் ஒரு ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம். அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா உங்களுக்கு வந்து வண்டு வராமல் நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த மாதிரி மளிகை சாமான்லாம் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இது ஃபுல்லாகவே மளிகை சாமான் தான். கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி வச்சோன்னு வைங்களேன், அதில் வந்து நம்ம உள்ளே என்ன வச்சுருக்கோம்னு நமக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து அதை பார்த்து யூஸ் பண்ணிப்போம். ஆனால் இந்த மாதிரி சில்வர் டப்பா அப்படின்னா நமக்கு வந்து என்ன உள்ளே இருக்குன்றது தெரியாது. ஒன்று ஒன்றா திறந்து பார்த்துட்டு அதுக்கு நேரம் செலவாகும். அதனால தான் இந்த மாதிரி பாருங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கோம். கரம் மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, இது சாம்பார் பொடி, இது வந்து பென்சில் எழுதியிருக்கு பொரியல் பொடி, அதுக்கப்புறம் இது வந்து மூலிகை பொடி, இது வந்து கறி மசால் பொடி. இந்த மாதிரி எல்லாமே எழுதி வச்சுக்கிட்டோன்னா, ஒட்டி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு என்னென்ன பொடி இருக்குன்றது தெரியும். இது வந்து மிளகாய் தூள், அப்புறம் இது மஞ்சள் தூள். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒட்டி வச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக யூஸ் ஆகும். அதே மாதிரி இதெல்லாம் கருவாடு, இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். பொடிங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் நிறம் மாறாமல் வண்டு வராமல் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கிறது. இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, இது என்ன ஸ்டாண்டுனா ஃப்ரிட்ஜில் வந்து முட்டை வைக்கிற ஸ்டாண்டுங்க. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து முட்டை வைக்கக்கூடாது, கிருமி வந்து நிறைய அப்சர்வ் ஆகுது அப்படின்னு சொல்கிறனால பொதுவாகவே ஃப்ரிட்ஜில் வந்து முட்டை வைக்கிறதில்ல, வெளியே தான் வைக்கிறோம். அப்படி வெளியே வைக்கிறதுக்கு தனியாக கூடையில் எதில் நம்ம முட்டை ஸ்டாண்டு வச்சுருந்தா கூட ரொம்ப வைக்க முடியாது. இதுனா கொஞ்சம் நிறைய வைக்கலாம், 20 முட்டை கிட்ட வைக்கலாம். அதனால அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள ஸ்டாண்டையே நான் இந்த டேபிள் மேலே எடுத்து வச்சு பாருங்கள், அதில் வந்து நம்ம முட்டையை அடுக்கி வச்சிடுறோம். இது பாட்டுக்கு அது ஓரமாக இருக்குது, பிரச்சனையே இல்லாமல் எத்தனை முட்டை வேணாலும் இதில் அடுக்கி வச்சிடுறோம். நமக்கு இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் உள்ள முட்டை வைக்கிற ஸ்டாண்டையே வெளியே டேபிள் மேலேயாவது அடுப்பு மேட்லையாவது எங்கேயாவது ஓரமாக வச்சு இப்படி முட்டையை அடுக்கி வச்சிடலாம்.